Travels voice of Anushan travels and நல்ல சுகமாக இருக்கு. ஆசை சுகமாக இருக்கீங்களா?
நண்பா, என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா? நல்ல
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இதை பார்க்கலன்னா
நன்றி நன்றி. நான் தம்பி யூடியூப் சேனலுக்கு முந்தைய வந்து ரேடியோலாம் வேலை செய்தேன். முதலாவது வீடியோ நாங்க திருவண்ணாமலையில போயிட்டு ஒரு பிள்ளை எடுத்து போட்டிருந்தாங்க. கிருஷ்ணாநாதர் இருந்தாங்க. கெல்பிங் உள்ள போனாங்க.
பிரச்சனை
உதவி செய்யப்படாத பிரச்சனை ஆனே. Voice of Anushan travel and tourism சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்போ என்ன, இப்போ நீங்கள் ஸ்டார்ட்ல ஹெல்பிங் பண்ணிட்டு போய் தானே, அந்த மனப்பாங்க உங்களுக்கு எப்படி வந்தது?
ஓ, எங்கட சொந்த முயற்சியில வந்து இப்ப நாங்கள் எங்கட அந்த டிராவல்ஸ் நாங்கள் ஆரம்பிச்சிருந்தானே, இதுல வந்து நாங்க இலவசமா பிரசவத்துக்கு இலவச போக்குவரத்து சேவையை நாங்க செய்யறோம்.
ஓகே. ஓ அண்ணா, கிருஷ்ணா அண்ணா, எஸ்கே ப்ளோக் கிருஷ்ணா அண்ணாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
கிருஷ்ணாவுக்கும் மனுஷனுக்கும் வந்து சண்டை. இவர் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. டிராவல்ஸுக்கு வாங்க, சிறந்த என்ன போக்குவரத்து பெறுங்க.
ஹே ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK vlog. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்டா, வாய்ஸ் ஆஃப் அனுசன் அண்ணா யூடியூப் செய்கிற அண்ணா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து அடுத்த அவர் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிருக்காரு. ஒரு புதுசாக வந்து ஒரு டிராவல்ஸ் ஒன்று ஆரம்பித்து அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. ஸோ அவரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவரையும் சில கேள்விகளும் கேட்க இருக்கு. ஸோ அவர்கிட்ட அந்த கேள்விகளை கேட்டுட்டு அந்த வீடியோவில் எப்படி அவர் இந்த அளவுக்கு வளர்ந்தார் என்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம சேனலை புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பித்த travels voice of Anushan travels and tourism. So இந்த இதுக்கு தான் போய் நம்ம இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். அடுத்தது வந்து அவரை போய் சில கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு. அப்படியே வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போவோம். ஓகே வாங்க அப்படியே உள்ளுக்குள்ளே போவோம். நண்பே
எப்படி சிவம்?
நல்ல சுகமாக இருக்கு.
அதான் போவேன். நல்லா வந்து ப்ரோ.
அடுத்தது டிஎம்எஸ் ஆசை டிஎம்எஸ் சுகமாக இருக்கீங்களா?
நண்பா, என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா?
ஓ ஸோ வாங்க நம்ம வாய்ஸ் ஆஃப் பண்ண சொன்னா பார்க்க போவோம்.
நல்ல சுகம், நல்ல சுகம்.
இருக்கலாம் அண்ணா சந்தித்து வாரு.
அண்ணா சந்திச்சாங்க.
ஓ இவர் மீது அண்ணா மேனேஜர்.
இவர் நான் மேனேஜர்.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு இந்த பதவி கிடைச்சதுக்கு.
ஓகே ஓகே, இதுவாங்களா?
அண்ணா சந்திச்சுவாங்க.
சரி சரி நான் சந்தித்து வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி நன்றி. எப்படி நீங்க நன்றி?
சுகமாக இருக்கேன் அண்ணா.
என்ன சுல்லானா பேர்?
ஸோ இல்லை JK vlog JENI YouTube, நான் டிக்டாக்ல வந்து சொல்லலாம் அண்ணா திறந்துருக்கு.
சுல்லானா.
ஸோ சரி ஓகே.
சரி தம்பி.
ஆமாண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னண்ணா உங்களை ஸ்டார்ட்ல இருந்து நான் கேட்க, உங்களுடைய ஸ்டார்ட்ல வந்து நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள உங்களுக்கு என்ன எப்படி இருந்தது?
ஸ்டார்ட்லேருந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முடியல.
ஓ
நான் தம்பி யூடியூப் சேனலுக்கு முந்தைய வந்து ரேடியோலாம் வேலை செய்து நான் 17 வயசு இங்கிருந்து போனான்.
ஓ தெரியுமா?
நான் இலங்கையினுடைய முதல் தர வானொலி சூரியன் எஃப்எம்ல வேலை செஞ்சேன். நான் அங்கே ஒரு 3 வருஷம் செஞ்சிருப்பேன்.
ஆ
17 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 20 வயசு வரைக்கும் அங்கே செய்து நாங்கள் செய்தது பிறகு வந்து கொரோனா பிரச்சனை வந்து தானே.
ஓ
இப்போ இந்த கொரோனா பிரச்சனை பிறகு வந்து அங்கேருந்து எல்லாம் வெளியாக வந்துட்டோம். ஒரு சில காரணங்களால வெளியாக வந்துட்டோம்.
ஓ
வந்ததுக்கு பிறகு இங்கே ஊர்ல இருந்து மண்ணேத்துற வேலை, அந்த வேலை, வயல் வேலைகள், கல் உடைக்கிற வேலைன்னு செஞ்சு பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு முதல் தர வானொலியில வேலை செஞ்சுட்டு மீடியா ஃபீல்டு இருந்தது.
ஓ
நம்ம திருப்பி மண் ஏத்துறது, கல் ஏத்துறது என்றால் சூரியன் எஃப்எம்முக்கு போக முந்தி என்ற வேலையும் கல் ஏத்துற மண் ஏத்துற வேலை தான்.
காலேஜ் ஓ
கஷ்டப்பட குடும்பம் தானே. அப்போ என்னென்ன வேலை, கூலி வேலை செய்யணுமோ முழுவதும் செய்வேன். அதுக்கு பிறகு வந்து டிக்டாக்குள்ள வந்தேன் நான். இந்த பேசிக் வந்து ரேடியோக்கு பிறகு வந்து யூடியூப்ல டிக்டாக்கில் வந்து மோட்டிவேஷன், கவிதை சொல்றது, மோட்டிவேஷனாக வந்து மற்றவர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி 1 நிமிஷம் 2 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சதை வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்களை வந்து சொல்லி கொண்டிருப்பேன்.
டிக்டாக். ஓ ம்
அப்போ அதுலேருந்து நிறைய பேர் வந்து அது அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயும் வைப்பாங்கல்ல, அந்த கதைச்சு போடுறத, அதை பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஓ
சில சில மோட்டிவேஷன் வந்து வீடியோவில் வந்து கதைக்குள்ளே வந்து அதை போடக்குள்ள நிறைய பேர் என்ன கொஞ்சம் மியூசிக் எல்லாம் போட்டு போகக்குள்ள கொஞ்சம் கேட்கறது கொஞ்சம் பெரியார்கள் சொல்கிற மாதிரி.
ஓ ஓ
அப்போ தனியாக தான் இருக்கிறது. நம்மளோட கஷ்டங்கள் நம்மளோட துயரங்களை நினைச்சி டிக்டாக்ல வந்து கதைச்சு போகக்குள்ள அந்த வீடியோலாம் வந்து நிறைய பேர் வந்து பார்க்க வலிக்கிட்டாங்க.
ஓ
பார்க்க வலிக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து யூடியூப்ல வந்து இன்கம் வரும். ஆனால் வந்து டிக்டாக்ல வந்து இன்கம் அவ்வளோ இல்லைண்ணே.
வராது. ஓ
அப்புறம் என்ன அந்த சில சில அட்வர்டைஸ்மெண்ட் வாய்ஸ் எல்லாம் வந்து செய்வேன், பர்த்டே கவிதையெல்லாம் செய்வேன்.
ஆ
அப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணி வாய்ஸ் கட் கேட்பாங்க. அந்த வாய்ஸ் கட் வந்து நான் ஃப்ரீயாக செய்து கொடுக்காம வாடகையெல்லாம் கொடுக்கணும் உடம்புல இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ
அப்போ வந்து சின்ன சின்ன அமௌண்ட் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அப்போ நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்தது.
ஆ
அதை வச்சு கொண்டு வந்து ஃபோன் வாங்கினேன். ஃபோன் வாங்கிட்டு எனக்கு எப்படியும் கதைக்க தெரியும் நமக்கு.
ஓ
அப்போ வந்து நமக்கு ஒரு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு தளம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த யூடியூப் தளத்தை வந்து நாங்கள் சாய்ஸ் பண்ணாங்க. அப்போ நாங்கள் அதுக்கு யூடியூப் ஆரம்பிக்க ஒரு மாதத்துக்கு முந்தைய வந்து காய்ச்சி காய்ச்சி பழகுவேன்.
ஓ
வீட்டுக்கு இருந்து சும்மா இருந்து ஃபோன் ஆன் பண்ணி வணக்கம் மக்களே, அன்புள்ளங்களுக்கு வணக்கம், அன்பு தமிழ் உள்ளங்களுக்கு வணக்கம் மட்டும் என்னடா இப்போ நல்லா வருது இல்லை, பிடிக்க கஷ்டமா இருக்குன்னு ரெண்டு வாரில் காய்ச்சி காய்ச்சி பழகுவேன். மைக்கெல்லாம் அடித்தா வந்து மைக்கெல்லாம் வந்து சரியான வேலை செய்யாது. அப்போ சரி ஆரம்பிச்சா என் பிறந்தநாள் அன்றைக்கு தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு பிறகு தான் நான் வீடியோ போட வலிக்கிட்டேன் நான்.
ஆ ட்ரைனிங் ஃபுல்லாக
அப்போ அது வரைக்கும் ட்ரைனிங் தான், ஃபுல்லாக ட்ரைனிங் தான், காய்ச்சி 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 ட்ரைனிங் தான். அப்போ முதலாவது வீடியோ நாங்கள் திருவண்ணாமலையில் போயிட்டு ஒரு பிள்ளை எடுத்து போட்டிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட 1,51,000 பேர் ஒரே நாளில் பார்த்தவங்க.
ஒரே நாளில்.
ஒரே நாளில் பார்த்து அப்போவே வந்து 1000 சப்ஸ்கிரைபர், 4000 மணித்தியாலம் வந்து ஒரே வீடியோவில் வந்தது.
ஓ
ஆனால் எப்படி அந்த மொனிடேஷன் வந்து ஒன் பண்ணுறேன்னு தெரியாது.
சரியா.
அப்போ அதுக்கு பிறகு அப்படியே இருந்ததுதான். இருந்தது பிறகு பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்துட்டு கிருஷ்ணாநாத் இருந்தானே எஸ்கேண்ணா.
ஓ எஸ்கே ப்ளாக். ஓ
அப்போ அவரை நாங்கள் சந்திச்ச அப்புறம் அவர் தான் வந்து எங்களோட யூடியூப்ல வந்து எங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு வந்தேன்னு சொன்னால் அவர் தான் காரணம். அவர் தான் ஃபுல்லாக, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் தெரியாது எங்களுக்கு, யூடியூப் எல்லாம் திறந்து ஒரு மாதிரி தானே.
ஆ ஓ
அப்போ அவர் வந்து அப்புறம் வந்து இந்த யூடியூப்ல வந்து காசு எல்லாம் வந்து எங்களுக்கு அக்கௌண்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹெல்பிங் உள்ள போனாங்க. ஹெல்பிங்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள், உதவி செய்ய போனாலே பிரச்சனை தானே.
பிரச்சனை. ஓ
அது வந்து வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்கி உதவி செய்யறேன்னு சொன்னா அவங்க கற்பனை வந்து கலவோட தான் செய்யற முடிஞ்சுட்டு, நாங்கள் எங்கட யூடியூப்ல இருக்கக்கூடிய இன்கம் எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் எங்கட ஷர்ட் வாங்குற இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு பைக் வாங்குற இருக்கட்டும், எல்லாமே வந்து அது எங்கட யூடியூப்ல வியூஸ் போக வந்து யூடியூப்ல இருந்து ஒரு சம்பளம் வேணும்.
ஹலோ பார்க்குறாங்களுக்கு அப்படி தெரியும். ஓ ஆமாம். ஓ
அந்த சம்பளத்தை எடுத்துக்கொண்டு தான் எங்கட வேலையை ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஹெல்பிங் அதெல்லாம் விட்டதுக்கு பிறகு இப்போ ஒரு தொழில் முயற்சி செய்யணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இது பண்ணி எங்களோட இந்த voice of Anushan travel and tourism சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க. இனி அவங்களோட சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஸ்ட்ரகிள் எதுனே இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ அது
இப்போ மெல்ல மெல்ல வந்து ஆர்டர் வந்து கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் இப்போ பெஸ்ட்டுக்கு செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் வந்துட்டு வாகனங்கள் என்ன, நாங்களும் எங்களோட வாகனத்தையும் வந்து கொடுக்குறோம்.
ஓ
அதே நேரத்தில் வந்து எங்களை பக்கத்தில் வீடுகளில் ஓடாமல் இருக்கிற வாகனம் அவங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம்.
ஆ
அவங்கள்ட்ட இருந்து ஒரு சின்ன ஒரு கமிஷன், எங்களோட நிறுவனத்துக்கு ஒரு கமிஷன். ஏன்டா அவங்களுக்கு கொடுக்காட்டி நாங்கள் எங்களோட வாகனத்தை வச்சு நாங்கள் ஓடி அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்னே.
ஆமாம். ஓ ஓ
அப்போ அவங்களுக்கு மேலே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன ஒரு கமிஷனோட வந்து அந்த வேலையை வந்து நாங்கள் செய்கிறோம். ஒரு மாதிரி இப்போ ஆரம்பிச்சு நான் போய் கொண்டிருக்கு. கடவுளான ஆர்டர்கள் வந்து கொண்டிருக்கு. கண்டிப்பாக இன்னும் நிறைய வகையில் வந்து செய்யறது விருப்பம் இருக்கு.
கண்டிப்பாக வரும்.
இப்போ நம்மளோட வாழ்க்கை வரலாறு சொல்ல போனால் வந்து ஒரு நிமிஷத்துல வந்து சொல்லி முடிக்கல. அதுன்னு அப்போ சொல்றேன்னா ஒரு யுகம் வேணும் சொல்லி முடிக்கிறேன்டா, அவ்வளோ பிரச்சனை.
முடிக்கல. அதோ உண்மைதான்.
என்ன பத்தி சொல்ல பேர் வந்து அனுஷன் தெரிஞ்சிருக்கும்.
ஓ
எனக்கு அப்பா இல்லை. சின்ன வயசுல நான் 3 மாசமா இருக்கக்குள்ளே அப்பா விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் முடிச்சுட்டார். அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து கல்லோட வச்சு வளர்த்தவங்க. படிப்பு ஃபஸ்ட்டுக்கு வந்து வேற இல்லை, மண்டையில் கொஞ்சம் வேற இல்லை. அதுக்கப்புறம் இடைவிலகல் நான் கிட்டத்தட்ட ஒரு 7ஆம் ஆண்டு எல்லாம் ஸ்கூலை விட்டுட்டேன். 7ஆம் ஆண்டு ஸ்கூலில் விட்டுட்டு நான் கல்லடியில் ஒரு ஹோட்டலில் நான் கூட முன்னுக்கு உமாவதி ஹோட்டல்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த டைம்ல. நேரம் சேச்சி பின்னுக்கு அந்த குட்டி பிள்ளையார் ஒன்று இருக்குதானே, அது பதில் சேச்சி பின்னுக்கு ஒரு ஒரு குடில் மாதிரி ஒரு தகர கொட்டியில் இருந்த ஒரு ஹோட்டல் உண்டு.
ஆமாம். ஆ
அதில் நான் வேலை செய்தேன். நான் வேலை செஞ்சு கொஞ்ச நாள் போக்குள்ள பிள்ளைய அந்த சிவானந்தா ஸ்கூலுக்கு போக்குள்ள பிள்ளைகளை பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு மனக்கவலமாய். எனக்கு 7ஆம் ஆண்டு 14 வயசு பொடியன்.
ஆமாம்.
அப்போ நம்ம 14 இல்லை 7ஆம் ஆண்டுனா 12,
12 12 13.
7ஆம் ஆண்டா 12, 8ஆம் ஆண்டா 13 வயசு. ஓ அப்போ 12 வயசுல அப்போ நம்ம வந்து இந்த சட்டிமான கழுவி கொண்டிருக்கோம்.
ஆ
பிள்ளைகள் ஸ்கூல் போகுதல் சந்தோஷமா இருக்க கொண்டு பார்த்துட்டு அங்கே கேட்டு பார்த்தேன்னு விடலை, என்ன வேலை செஞ்சு தான் போகணும்னு சொன்னாங்க. அப்போ அங்கே அம்மா வந்து என்ன பார்த்துட்டு போனவன், அம்மா வந்துட்டு பார்த்துட்டு பஸ்ஸில் ஏறி கொண்டு வரக்குள்ள எனக்கு அம்மாவை கண்டோடனே சரியான அழுவு வந்துட்டு எனக்கு. அப்போ சரி வீட்டை போகணும், ஸ்கூல் போகணும் முடிவு எடுத்துட்டேன். அங்கே வேலை செஞ்சுட்டு ஒரு 15 நாள் கடை வேலை செய்யறதுக்கு அந்த சம்பளத்தை வாங்காம இந்த இதுக்கு வேலை செய்வாங்க, நீ கொங்கிரீட் வேலை செய்யக்குள்ள ரோட் வேலை செய்யக்குள்ள மஞ்சள் கலர் ஹெல்மெட் ஒன்று கொடுப்பாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்களோட வீட்டை போனால் ஹெல்மெட் ஒன்று இருந்துச்சு மஞ்சள், அந்த இதுதான் வேலைக்குரிய ஹெல்மெட் தான் அது. அப்போ அந்த ஹெல்மெட்டை எடுத்துட்டு பேசாம காசு பில்ல வாரது வாசல் வாரதுக்கு ஆட்டோவில், அடுத்து வந்து ஆட்டோவிலே தெரியல, பைக்ல லொரியில ஏறி ஏறி அம்மா இங்கே வாரத்துக்குள்ள இங்கே வந்துட்டு அம்மா வர வர அழுத்து போறாரு. நான் பள்ளிக்கு போகணும்னு சொல்ல நீ ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தது பிறகு தான் கொஞ்சம் வாசிக்க போனா அப்போ நான் சொல்ல போனேன். அது அப்பெல்லாம் வந்து நான் பெருசா ஆனா வண்ணா பெருசா வாசிக்க மாட்டேன்.
ம் ஓ
இதுதான் உண்மையான விஷயம். ஒரு 12 வயசுக்கு முதல் வந்து சரியான திரைப்பு வேலை கூட, சரியான வேலை. இப்போ கஷ்டமாக தானே வேலை கூட.
கஷ்டப்பட்டு ஓ
ஆனால் அந்த அளவு வாசிப்பு திறன்ன்றது வந்து அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு என்ன தெரிஞ்சு இல்லை.
அந்த ஓடலை.
அப்போ என்னென்னால் சேர்ந்த அப்புறம் வந்து ஸ்கூல்லாம் வந்து நக்கல் அடிக்க வலிக்கிட்ட அப்புறம் நம்மளும் பெரிய ஆளாக வளர்ந்து வரண்டா, அப்போ நம்மளும் வாசிக்கணும்னு சொல்லிட்டு பழவன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வாய்ச்சி வாய்ச்சி புத்தகம் வாய்ச்சி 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 வரக்குள்ள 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 அப்போ அம்மாவோட வீட்டை வந்துட்டு டிவி இருந்தது, ரேடியோ இருந்தது. அப்போ அந்த டைமில் வந்து அந்த ரேடியோ எல்லாம் கேட்பேன்.
ம்
அப்போ டிவி எல்லாம் பார்ப்பேன். கூட விளம்பரங்கள் கூட இந்த நியூஸ் வாசிக்கிறது தான் கூட விரும்பி பார்ப்பேன். தெரியா ஏதோ ஒரு விருப்பம் உண்டு, அந்த விருப்பத்துக்காக வேண்டி என்னென்ன செய்யலுமோ அதெல்லாம் செய்வேன், பார்ப்பேன். அப்போ பார்த்து கொண்டு நான் சரியா வாய்ச்சி கொண்டு போகக்குள்ள எனக்கு அந்த ரேடியோட மட்டும் ஞாபகத்தில் இருக்குது. எனக்கு வாய்ச்சி போகக்குள்ள இப்போ படிச்சு போகிறோம் ஒரு மன்னருடைய இப்போ உதாரணத்துக்கு தன் தாமரையுடன் பிறந்தும் தன் நுகரா மண்டுகம் பண்டு காணத்து இடையிருந்து வந்து போக்குள்ள வந்து தன் தாமரையுடன் பிறந்தும் அந்த அப்படி மட்டும் மாறி வரும்.
ம் அந்த ஓ
இல்லாட்டி அந்த டைம்ல வசந்த நீளம் 7ஆம் நாள் தன் தாமரையுடன் பிறந்தும் தந்தை நுகரா மண்டுகம் பண்டோகானகத்து இடையிருந்து வந்து அந்த ஒவ்வொரு ஆளும் கதைக்கிற மாதிரி காய்ச்சி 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 அப்போ எனக்கு உள்ள நார்மலாக வரவழைக்கிட்டுது.
ஓ
இப்போ ரேடியோவில் காய்க்கிறமா டிவியில் காய்க்கிறமா. அப்போ என்ன செய்வேன், சும்மா இருக்கிற டைம் எல்லாம் வந்து அப்போ பேப்பரை இது இப்படி ஒரு கொப்பி இருக்குமென்னு சொன்னால் இப்போ சொல்லி கொண்டு சும்மா ஸ்கூல்ல இருக்கக்குள்ளேயும் தான் சொல்லி கொண்டு வணக்கம் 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 சும்மா ரேடியோவில் கேட்போம், சூரியனுடைய இருக்கிறோம், சூரியனுடைய விடிய விடிய சூரிய நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னென்ன வந்து கதைக்கணுமோ ஃபுல்லாக கதைப்பேன்.
ம்
காய்ச்சி கழிச்சுவன் ஸ்கூலுக்கு வச்சு பொடிய மாதிரிலாம் சொல்லுவானல், அடடா கதரா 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 காய்ச்சி கேட்டிருப்பானல். நீ வருஷம் போக்குள்ள டாய்லெட்டுக்கு வச்சு, ஏன்னா டாய்லெட்லாம் ஃபுல்லாக அடைச்சிருக்கு தானே.
அடைச்சிருக்கு அந்த சத்தம் நமக்கு நல்லா இருக்கு.
இப்போ ஹோட்டல்ல இருக்கிற டாய்லெட் மாதிரி தானே, வீட்டுல சின்ன ஒரு சதுரமாய் தானே இருக்கும் பழைய அந்த டாய்லெட்.
ஓ ஓ
அதுக்குள்ள நல்லா சத்தம் அடைச்சா விளங்கும். நம்ம கதைக்குள்ள இப்போ டாய்லெட் போவாட்டியும் சரி வாசல் போவாட்டியும் சரி அங்க கதைக்கிறது நம்மள போயிட்டு கதைப்பன்னு கேட்கறது நல்லா இருக்கும். அப்ப கதைச்சு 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 அப்ப அந்த அறிவிப்பு திறமையை நான் வளர்த்து கொண்டான். வளர்த்து கொண்டு இங்க எங்களோட ஸ்கூலால வந்து கொஞ்சம் இந்த வரலாறெல்லாம் படிக்க வைக்கணும். வரலாறுனா மன்னர்கள் வரலாறுலாம் பாடமாக்கி டீச்சர்ஸ்கிட்ட பிள்ளைகிட்ட சொல்லக்குள்ள வந்து கொஞ்சம் ஆசையா இருக்கும். படித்த கதையெல்லாம் சொல்லக்குள்ள நல்லா இருக்கும். அடுத்த அசம்பிளியில வந்து முன்னுக்கு போய் சொல்லுவேன். இப்போ இந்த தமிழ் பாடங்கள் இருக்கிற விவேக சிந்தாமணி குகப்படலாம், அடுத்த திருக்குறள்லாம் போய் சொல்லக்குள்ள எனக்கு ஒரு விருப்பமாயி ஆடியன்ஸுக்கு முன்னால போய் கதைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓ ம்
அப்படி இப்படி இருந்து எங்களோட திறமையை வளர்த்து கொண்டு சரி, திறமையை வளர்த்து கொண்டு அப்பவே நான் முடிவெடுத்துட்டேன், இலங்கையில் எங்கேயாவது ஒரு ரேடியோவில் வேலை செய்யணுமெண்டு. அப்போ ஒரு நாளும் ரேடியோ கேட்டு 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 அதுக்குரிய முயற்சி எடுத்துக்கொண்டு அப்படியே நான் ஸ்கூல் படித்து கொண்டிருக்கேன். ஓஎல் பாஸ் பண்ணியாச்சு. பாஸ் அப்படியே ஓஎல் பாஸ் பண்ணுறேன் தெரியும்.
ம்.
ஓஎல் பாஸ் பண்ணியாச்சு. ஏஎல் ஃபஸ்ட் இயர் 17 வயசு. ஏன்னா ஏஎல் ஃபஸ்ட் இயர் 17 வயசு எனக்கு 17 வயசுல ஏஎல் ஃபஸ்ட் இயர்ல அப்போ நான் முடிவெடுத்தேன். எனக்கு வந்து எது முக்கியம், எனக்கு அது அப்பெல்லாம் எனக்கு படிப்போடு இல்லை, இந்த அறிவிப்பு திறமை கதைக்கணும் ஆக்கள். எனக்கு அப்போ ஃபோன் இல்லை.
ஆ.
அப்போ ஆக்கள்கிட்ட ஃபோன் இருக்குன்னா கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நான் கதைக்கிறேன்னு சொல்லிட்டு வெள்ளாமைக்குள்ளேயும் குளக்கட்டொழியையும் இப்பயும் கிடக்கு அந்த வீடியோ. ஒரு அண்ணன் ருஷியன் சொல்லி என்னோட பழகினார், எங்களோட அண்ணன் ஒரு ஆள், அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்.
ம்.
அவர்கிட்ட ஃபோனில் இப்பயும் கிடக்கு. நான் நியூஸ் வாட்சது அப்போ அந்த அப்பரிக்குள்ள ரேடியோ போகும்போது என்ன 17 வயசுல நியூஸ் வாட்சது இருந்து வசந்த டிவியில் வாசிக்கிறோமா வாட்சி அந்த ரேடியோ இதெல்லாம் வச்சுக்கார்.
ம்.
அப்படி ஆக்கட்டை வாங்கி வாங்கி வாய்ச்சி வாய்ச்சி பழகுக்குள்ள வந்து பார்க்கக்குள்ள எனக்கும் பார்க்கறது ஆசையாக இருக்கும். அப்போ அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து சூரியன் எஃப்எம் வந்து உங்களுக்கு தெரிந்தானே, கலையகம் வந்து ஒவ்வொரு கோயிலையும் அமைப்பாங்க.
ஆ. ஆ.
அப்போ எனக்கு 17 வயசா இருக்குள்ள வந்து அப்புறம் நான் அம்மாவோட ரேடியோக்குள்ள வந்து விளம்பரத்தில் போகுது. அப்போ இம்மாதம் 23ஆம் 24ஆம் திகதிகளில் யாழ் நல்லூரில் நல்லூர் கோவிலில் வந்து சூரியனுடைய கலையகம் அந்த அப்படி அந்த விளம்பரம் போகக்குள்ள எனக்கு ஆசை மாதிரி.
ஆ.
அப்போ அங்கே போனா வந்து உங்களை சந்திக்கலாமான்னு சொல்லிட்டு அப்போ நான் அங்கே வாங்க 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 welcome drinks.
Thank you.
Okay சாமி குடிங்களா? எங்களோட கஸ்டமரை வந்து கஸ்டமரும் சரி இல்லை எங்களோட நிறுவனத்துக்கு வந்து எங்களை சந்திக்கிறது வராலும் சரி, நாங்கள் அவங்களுக்கு ஒரு தண்ணி போத்தல், அடுத்த பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு Welcome drinks குடிங்க.
Welcome.
கூழ் போயிடும், குடிங்க, பரவாயில்ல குடிங்க சாமி குடிங்க.
சரி, நீங்கள்
ஓகே, அப்படியே வந்தாங்களை வந்து கவனிக்கணும் தானே ஃபஸ்ட்டுக்குன்னு, அதுக்கப்புறம் மற்றவர்கள் சரி ஓகே.
ஆமாம் ஆமாம். ஓ.
அப்படியே மெல்ல மெல்ல பழைய பழைய அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சுரணிப்போம் கலையத்துக்கு போயிட்டு இனி அவங்கள சந்திச்சு இனி அவங்களோட வாய்ப்பை கேட்டு அந்த வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தர மற கொழும்பு போய் இன்றைக்கு போய் இன்றையில் வந்த ஒரு 100-100 பேர் வந்ததில் வந்து ஒரு 4 3 பேராக தான் செலக்ட் ஆகினாங்க. செலக்ட் ஆகி ஒரு நம்பர் 1 ரேடியோவில் வேலை கிடைக்க வேலை வர நான் பள்ளி விட்டு தாண்டி ஓடித்தேன். 7 படிக்குள்ளே ஃபஸ்ட் இயர் படிக்குள்ளே ஓடித்தேன் நான். அதுதான் நம்மளோட வாழ்க்கை விளங்கும் தானே.
முடிவெடுத்து ஆமாம்.
ஏதோ ஒன்று தொழில் செய்ய போகிறோம், இதை படித்து வந்தாலும் என்ன, இல்லை நம்மளோட திறமை மூலம் வந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திறமை தான் அப்போ எனக்கு இதே அம்போன்னு சொல்லிட்டு அப்போ நான் ஓடித்தேன்.
ஆ.
போனது பிறகு அங்கே நான் புதுசாக இருந்துச்சு அங்கே தெரிஞ்சானே. இப்போ முதல் முதலாக கொழம்பு போகிற மாட்டா சிங்களம் தெரியாது, சின்ன பொடியன் 14 வயசு பொடியன், ரூமில் தங்கி நிற்கணும்.
ஆ. ம்.
35வது மாடியில் வேலை, யோசிச்சு பாருங்க. 40 மாடி பில்டிங், அது 35வது மாடியில் வேலை.
ம்.
லிஃப்ட்டில் போகக்குள்ள காதல அடைக்கும், புதுசாக இருக்கும், பயமாக இருக்கும், இது விழுந்தா என்ன செய்ய முடியும் அப்படிலாம் தெரிஞ்சு நீ அங்கே போயிட்டு ஒரு பழக்கம் பிடிச்சி மெல்ல மெல்ல அமைதியாக கையை கட்டி உணர்ந்துருப்பேன்.
ம்.
மெல்ல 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 அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்கோ முழுதையும் கற்றுக்கொள்வேன். அப்புறம் 3 வருஷத்துக்கு பிறகு அந்த வேலையை கொரோனா காரணமாக வந்து விட்டுட்டு வந்தாச்சு. விட்டுட்டு வந்த அப்புறம் நான் வந்து இங்கே ஒரு தனி ஒரு ஆன்லைன் ரேடியோ ஆரம்பிச்சு நான் அந்த ஆன்லைன் ரேடியோ வந்து ஃபெயிலியராக போச்சு. அதுக்கு பிறகு திருப்பியும் மண்ணேத்த கல்லேத்த அந்த வேலைக்கு போயிட்டோம். அது பிறகு என்ன சொல்றது,
திருப்பி இந்த சேனல் டிக்டாக்ல வீடியோ போட்டு
திருப்பி டிக்டாக்ல வீடியோ போட்டாங்க. டிக்டாக்ல வீடியோ போட்டது பிறகு இனி ஒரு பேஸ் ஒன்று உருவாச்சு. மறு யூடியூப் சேனல் வீடியோ போட்டு வீடியோ வந்து இதாகி கேள்விகளாம் வந்து சுற்றி சுற்றி அதே தான் ரொட்டேஷன்ல அப்படியே வந்து ரேடியோவுக்கு முந்தி அதே வேலை தான், அதுக்கு பிறகு வந்து அதே வேலை தான்.
அது அந்த ரொட்டேஷன்லேயே
ஏதோ நம்மளா முடிஞ்ச கடவுள் எங்க வந்து இழுத்து போறாதோ அதன்படி ஹெல்பிங் எல்லாம் விட்டு பிரச்சனையாகி இப்ப இதை செஞ்சு நான் போய் கொண்டிருக்கு.
ம்
இவ்வளவு நம்ம லைஃப்ல இப்போதைக்கு நடந்திருக்கு. உங்களுக்கு என்ன தகவல் வேணும் என்கிட்ட இருந்து?
எனக்கு இப்போ என்ன, இப்போ நீங்கள் ஸ்டார்டில் ஹெல்பிங் பண்ணிட்டு போய் தானே, அந்த மனப்பாங்க உங்களுக்கு எப்படி வந்தது?
ஓ கிருஷ்ணாண்ணா, ஓ எஸ்கே அண்ணா.
கிருஷ்ணா அண்ணா அவர் எஸ்கே அண்ணாவை பார்த்து அண்ணாவுக்கு இப்படி ஒரு வந்தது.
ஓ அதாவது ஹெல்பிங் வீடியோ போட்டால் ஃபஸ்ட்டுக்கு வீடியோ ஓடும், நிறைய பேர் பார்ப்பாங்கன்ற பேர் இல்லாமல் வந்து நாங்கள் திறந்து நாங்கள்.
ஓடும்
அதுக்கப்புறம் அவங்க நம்மளோட கஷ்டத்தை கேட்டு நம்ம ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுத்த அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, தம்பி அந்த உதவி செஞ்சேன்னு சொல்லக்குள்ள நம்ம என்னடா செஞ்ச வீடியோ போட்டு காசு தானே வாங்கி கொடுத்துருக்கோம்ல, அது ஒரு போதையா இருக்கு. ஒரு கஷ்டத்துல அழுறவங்களை வந்து அடுத்த முறை சிரிக்க வைக்க போறோம்.
திருக்கி வைக்க போகிறோம்.
என்ன ஃபர்ஸ்ட்டுக்கு அழுறாங்க, அதுக்கப்புறம் காசை கொடுத்து ஒரு வீடு கேட்டால் வீடு கட்டி கொடுக்குறோம், தொழில் கேட்டால் தொழில் செஞ்சு கொடுக்குறோம். அப்போ அவங்களோட சிரிப்பை பார்க்கக்குள்ள வந்து ஒரு சந்தோஷமா போச்சு.
சந்தோஷம்.
ஒரு கட்டத்துல வந்து வெளிநாட்டு காசு செஞ்சு யூடியூப்ல வருமானம் வரக்குள்ள நானே எங்கட காசு செஞ்சு டோட்டலாக வந்து 40 லட்சத்துக்கிட்ட வந்து எங்கட யூடியூப் வருமானத்துலேருந்து நான் செய்தேன். நான் இப்போ அந்த ஒரு போதை தான் வந்து எங்கட சொந்த முயற்சியில வந்து இப்போ நாங்கள் எங்களோட அந்த டிராவல்ஸ் நாங்கள் ஆரம்பிச்சிருந்தானே, இதுல வந்து நாங்கள் இலவசமா பிரசவத்துக்கு இலவச போக்குவரத்து சேவையை நாங்கள் செய்கிறோம்.
ஓகே, ஓ பார்த்தோம்.
யார் வந்து கோலோட தலைமைச்சால பக்கம் வந்து நாங்கள் இலவச போக்குவரத்து சேவை வந்து செய்யறதுக்கு நாங்கள் ரெடி.
அது வந்து எந்த ஏரியாவுக்குள்ளே இருந்து எந்த ஏரியாவுக்கு
அதாவது கிட்டத்தட்ட இங்கே களுவாஞ்சில இருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ள.
ஃபுல்லு?
ஓ ஏன்னா தாந்தா வேணா கூட போகும், தாந்தாவில் இருந்து கோல் எடுத்தாலும் போகும்.
ஆ
மெயின் பேஸ் வந்து காட்டுப்பகுதியில் இருக்கிறார்கள்.
அங்கால கஷ்டம் பாரு.
யானைகள் அதிகம் வரக்கூடியது, போக்குவரத்து அதிகமாக இல்லாமல் இருக்கிற அந்த ஏரியாவிலிருந்து எங்களோட இந்த சேவையை வந்து நாங்கள் அதிகமாக கொஞ்சம் விரும்பி செய்வோம்.
ஓ
அது ஒரு இங்கே உழைக்கிறதுல 20% உதவியாக போகணும்.
அதுக்கு உதவி. ஓ
20 50% போனாலும் பிரச்சனை இல்லை.
இந்த முயற்சிக்கு காரணம் இந்த இப்போ நீங்கள் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக செய்கிறது காரணம்?
அது காரணம் ஐயா, நாங்கள் அந்த ஹெல்பிங் வீடியோ போடக்குள்ள வந்து வீட்டு ஒரு அக்கா தேடி வந்து என்னைய, அவ ப்ரெக்னன்ட், ஒரு 2 நாளில் வந்து அட்மிட் பண்ணணும் அவையே.
ஆ
ஆனால் அவருக்கு அட்மிட் பண்ண போகிறது காசு இல்லை, அவட கையில் 2 ரூபா காசு இல்லை தம்பின்னு சொல்லி அழுதது. அதுக்கப்புறம் நான் முடிவெடுத்து நான் ஓகே எதிர்காலத்தில் நம்ம உதவி செய்யணும்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ட்ராவல்ஸ் வந்து ஆரம்பிக்கக்குள்ள வந்து இந்த செய்யலாம்னு முடிவெடுத்தினாங்க. அதான் இது ஆரம்பிக்க காரணம் அந்த அக்காவோட கண்ணீர் ஒரு
அந்த அக்காட கண்ணீருக்காண்டி அண்ணா இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்காரு.
கண்டிப்பா அப்படி சொல்லலாம்.
சரி ஓகே, அந்த ஹெல்பிங் செய்கிறத ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, அதாவது வெளிநாட்டுக்காரங்கிட்ட காசு வாங்கி கொடுக்கறது தான் ஸ்டாப் பண்ணிக்கேன்.
ஆ
நான் ஹெல்ப் பண்றதை வந்து நான் விடல.
அந்த இது என்ன தொடரும்?
இப்போ செய்து கொண்டான் இருக்கேன். ஹெல்ப் என்னால் முடிஞ்சே செஞ்சு கொண்டிருக்கேன். இப்போ என்னால் முடிஞ்சது வந்து ஒரு 5 பிள்ளைகளுக்கு வந்து நான் படிப்பு செலவை பார்த்து கொண்டிருக்கேன். எங்கட சொந்த எங்கத்திலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கேன்.
சொந்த செலவு.
யூனிவர்சிட்டி பிள்ளை, அடுத்து வந்து ஏஎல் படிக்கிற பிள்ளைகள், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள் தான் பார்த்து கொண்டு வரேன். அது உதவி தானே.
அது உதவிதான்.
ஒரு தனி நபரால வந்து இதுக்கு மேலே என்ன செய்யல வேணும்.
இதுக்கு மேலே என்ன செய்யலான்ற?
அடுத்து இப்போ நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிற இந்த இலவச போக்குவரத்து சேவை பிரசத்துக்கு நான் சொன்னதானே அது செய்யும்.
ஓ இந்த இந்த voice of Anushan travels and tourism இதை எப்படி உங்களுக்கு இந்த யோசனை வந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும்?
ஏன்டா தம்பி நான் கூட காசு கொடுத்துருக்கேன் இந்த கார்களுக்கு. சரி, இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒரு பேசிக்காக வந்து ஸ்டார்ட்ல பைக் வந்து போதுமா இருந்தது.
ஓ
அதுக்கப்புறம் வந்து தூரங்களுக்கு பயணம் செய்யறதுக்கு பைக் எல்லாம் இல்லை, கார் தான் தேவைன்னு சொன்னால் நாங்கள் டென்ட்டுக்கு தான் கார் எடுத்தோம்.
பைக் சரி.
நாங்கள் டென்ட்டுக்கு கார் எடுக்கக்குள்ள வந்து ஒரு சின்ன கீறல் விழுந்தாலும் அடி விழுந்தாலும் வந்து நாங்கள் செய்து கொடுத்த நாங்கள் ஃபுல்லாக வாடகை தானே.
ஓ
அப்போ இவ்வளோ காசை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட உழைக்கிற காசுல ஒரு 80% வந்து அதுதான் கொடுத்து நாங்கள். அப்போ நான் யோசிச்சேன், நான் ஓகே இது ஒரு பிஸ்னஸ், ஆனால் வந்து நம்ம டெண்டக்காரை கொடுத்து அவங்ககிட்ட அந்த காசை வாங்குறதை விட நாங்கள் டிரைவரை போட்டு கொடுத்து நல்ல ஒரு விலைக்கு வந்து அந்த சேவை செய்யலாம்.
ஓ
இப்போ எங்கிட்ட வாகனம் எடுக்கிறவங்க யாருமே வந்து இது கூட அப்பா அப்படி இல்லை யாரும் சொல்ல மாட்டாங்க. பரவாயில்லையே அப்பா நான் கேட்ட விட பரவாயில்லையே என்ன சொல்லுவாங்க.
ஓ
இப்போ கூட ஒவ்வொருத்தரும் வந்து காய்ச்சிட்டு போகலாம் சொல்லுவாங்க, ஐயோ தம்பி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நான் அன்னைக்கு கொழும்புக்கு நான் வேற ஒரு ஹயர் பிடிச்சி போய்க்க மாட்டேனே சொன்னாங்க. மற்ற இடத்துல 45ன்னா எங்க இடத்துல 37, கிட்டத்தட்ட 8000 அப்படி குறைப்போம்.
அப்படி
காருக்கும் சரி வேனுக்கும் சரி எங்கட இங்க வந்து ஆர்டருக்கு வரும் புக்கிங் வரும்னு சொன்னால் இங்க இருந்து யாரும் மிஸ் பண்ணி போறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஓ வாய்ப்பு இல்லை.
ஏன்னால் மிஸ் பண்ணி போனாலும் ஒரு ரவுண்ட் அடிச்சு கேட்டு வருவாங்க, கேட்டு வந்து கடைசியில இங்கே அனுப்பாங்க அவங்க.
இங்கே அனுப்பாங்க.
சரியோ? அப்போ அந்த ஒரு விலையை பேஸ் பண்ணி தான் செய்யறோம். அடுத்து நாங்கள் ஒரு 2-3 வாகனம் வச்சு செய்யல, நிறைய வாகனங்கள் நிறைய நிறைய இடத்துல இருந்து செய்யறதுக்கு இப்போ ஃபீல் பண்ணுறோம். இப்போ 4 நாள் 4 நாளே நல்ல ஆர்டர்ஸ் வருது.
ஓ அதில் வந்து ரெண்டாவது ஆர்டர் வந்து ஆர்ஜே தமிழானே.
அப்படின்னு இல்லை, எல்லாரும் ஆஜி தமிழா வந்து அவர் அண்ணா வந்து முதலாவது கொண்டு போனவர்.
ஓ ஆ
அதாவது எங்கிட்ட நிறுவனம் தொடங்குறதுக்கு முந்தி முதலாவது ஆர்டர் வந்து பிரலானுக்கு அண்ணா வந்து ஏற்ற போனவர்.
ஆ
அது இப்போ பிரலான் கொண்டு போனது. நிறுவனம் தொடங்கி வேற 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 ஒரு கனடா டீமை நான் ட்ரிப் பண்ண கூட்டிட்டு போய் இப்போதான் வந்தேன் நான்.
வேறு ஓ அது ஃபஸ்ட்டு பார்த்தேன் நான்.
அது சசியம்மான்னு சொல்லிட்டு அவங்க ஏர்போர்ட் போனது.
ஆ
எல்லாரும் வருவாங்க. இப்போ எம்பிஎன் ஓட்டத்தில் நிக்கி.
அது வந்து அந்த யூடியூப் கண்டென்ட்டுக்காக நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே வீடியோ எடுக்க பண்ணி தானே, அது எத்தனை நாள் உங்களுக்கு பிடிச்ச எத்தனை நாளில் திருப்பி வந்து நீங்கள் வீடியோ எடுத்து அதில் பட்ட அனுபவம்
ஓ எபிசோட் வந்து
எத்தனை நாள்ல?
80 நாள்.
80 நாள் ஃபுல்லாக காட்டுக்கலாம்.
காடு ரோடு இதெல்லாம் செஞ்சுறாங்க.
அதில்
எத்தனை நாள் என்ன செய்ய தெரியல. எபிசோட் வந்து 80 85 கிட்ட போயிருக்கும் அந்த எபிசோட் ஃபுல்லா. அப்படி எங்க இந்த பிசினஸால வந்து இப்படி முடங்கி இங்க நிக்கிறோம்.
உங்களோட இங்கே நிற்கிறேன் இடையில களவு போனது, களவு எடுக்க வந்தது, அது
இருந்தாலும் வீடியோ நான் போட்டு கொண்டாரு. ஓ நிறைய நடந்தது. எனக்கே மறந்து போய்தாங்க என்ன நடந்தது.
நிறைய நான் அந்த அந்த பிரச்சனைக்குள்ள கூட நம்ம பார்ப்போம் அந்த என்ன பிரச்சனைன்ட்டு. உங்களோட பேக் சாமான் எடுத்து ஒரு ஆள் ஓடி பிடிச்ச பார்த்தேன்.
ஓ ஓடி ஓடி போய் நான் பாஞ்சு பிடிச்சது, ஓடி போய் விழுந்தொழிஞ்சுது தம்புள்ளையில வச்சு.
ம்
ம்
அண்ணா கிருஷ்ணா அண்ணா எஸ்கே ப்ளோக் கிருஷ்ணா அண்ணாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓ
எப்படி பழக்கம்?
எப்படி தெரியும்?
எப்படி பழக்கம்?
இப்படி பழகம்டா தம்பி. நான்கள் இங்கரிக்குள்ள வந்து இப்போ நானும் இப்படிதான் தம்பி, யாராவது ஒரு ஃபேமஸ் ஆகலை கண்டா வந்து வீடியோ எடுத்து போட்டால் வீடியோ ஓடும் சொல்லிட்டு அப்போ அங்கே போனாங்க. யாழ்ப்பாணம் போயிட்டு வரக்குள்ள கிருஷ்ணா வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
யாழ்
சந்திச்ச அப்புறம் ரெண்டு பேரும் கழிச்சு அவர் என்ன இன்டர்வியூ எடுக்க, நான் அவர் இன்டர்வியூ பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கொழம்புல கோட்டாவும்ல சந்திச்ச பிறகு நான் என் தங்கி இருக்கக்கூடிய ரூமில் வந்து நாங்கள் அங்கே தங்கியிருந்தவர். அப்புறம் பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்துக்கு போனோம். அங்கே ஃபேமிலியெல்லாம் வந்து பழகிருந்தாங்க. அவங்களுடைய கடைசி தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாக பழகி அப்படியே தான் வந்து பழக்கம்.
அந்த அண்ணா எப்படி நல்லம்மா?
ஓ நல்ல மனுஷன், பரவாயில்ல, நல்ல மனுஷன்.
இல்லை அந்த அண்ணா குணங்கள்லாம் ஓகே நல்லம்மா.
இப்படித்தான் நம்ம அதே குணம் தானே. அன்பை காட்டினா அன்பு காட்டுவார், கோவப்பட்டு காய்ச்சா கோவப்படுவாங்க. இப்ப எல்லாருக்கும் பொதுவா இருக்கிறது தானே. பொதுவா இப்ப மற்றாக்கள் எப்படியாவது மாதிரி தானே வரும்.
எஸ்கே ப்ளோக் அண்ணா ஹெல்பிங் செய்ய போய் நிறைய பிரச்சனை வந்தது.
பிரச்சனை வந்தது, ஜெயிலுக்கு போனது. அப்ப அதுக்கு பிறகு வந்து பெரிய ஒரு கதன் வந்தது. கிருஷ்ணாவுக்கும் மனுஷனுக்கும் வந்து சண்டை.
சண்டை அதை பார்த்தேன்,
இடையில ஒரு ஆள் சொன்னாங்கடா. அப்ப யாரோ கண்டு கேட்கக்குள்ள வந்து என்ன கிருஷ்ணாட்ட இருந்து அனுஷன் காசை வாங்கி எடுத்துட்டு போல, காசை வந்து கிருஷ்ணாவை கொடுக்கல.
அதால சண்டை.
அப்ப அடிபுடி சண்டை அவங்களுக்கு. இப்ப பேசுற இல்லை. அப்ப கிருஷ்ணா வந்து எங்களோட திறப்புலாக்கு வந்தது அப்புறம் வந்து சில பேருக்கு இது மாதிரி.
அது அது சில பேருக்கு அந்த இது அந்த கதை முடிஞ்சது. அந்த
அப்ப கிருஷ்ணா பத்தி சொல்ல சொன்னா, நாங்க யூடியூப்ல வந்து ஒரு இன்கம் எடுத்து நாங்க இது பண்ணோம்னு சொன்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி வந்து கிருஷ்ணானா தான்.
கிருஷ்ணா அண்ணா
இப்போ எங்களோட முயற்சியா இருந்தாலும் யூடியூப்ல ஒரு சம்பளத்தை எங்களோட அக்கௌண்ட்டுக்கு எடுத்து தந்தது வந்து அவர். அது எப்போ போனாலும் எங்க போனாலும் நாங்க மறக்க மாட்டோம்.
அந்த அண்ணா அதை மறக்க மாட்டோம்.
ஏன்னா நன்றி எப்பவுமே வந்து மறக்க மாட்டோம். அதே மாதிரி கிருஷ்ணா இப்போ வீட்டெல்லாம் போனவர். இப்போ நேற்று நினைக்கிறேன், நேற்று போய் வீட்டை போய் அதிகமாக கையால் சாப்பிடுது இல்லை சாப்பிடு. நான் இப்போ நூறு ஆண்டு நான் சாப்பிடுத்தெல்லாம் வீட்டை போனவர். இப்போ போனவர் வந்து இப்போ போனவர். நாங்கள் வந்த அடுத்த நாளே நுழையா போயிட்டோம்.
ஓப்பனிங் வீடியோ பார்த்தேன். ஓப்பனிங் கடை ஓப்பனிங் வீடியோ நிறைய இதில் பார்த்தேன்.
ம்
நம்ம சகோ, அடுத்தது ஆர்ஜே தமிழா, அடுத்தது டிஎம்ஏ பாசன், அவங்களோட சேனலில் பார்த்தேன் ஓப்பனிங் வீடியோ.
ம் ஆ ஆ
அது என்னால் வர முடியாமல் போயிட்டு ஏன்னா சத்தியமாக தெரியா. நான் இதுக்கு முதல் களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருக்கேன்.
ஆ
வந்து இந்த இதால் போக்குல உங்களோட ஃபோட்டோவை பார்த்து ரெண்டு பார்த்து போனேன், என்னடா இது என்னடா இதுன்னு பார்த்து போனான். ஆனால் கடை பூட்டி தான் கிடந்தது.
ஆ ம்
நான் எப்போ ஓப்பன் பண்ண போயிடலாம் அந்த விளக்கு என்ன உண்மையிலே தெரியல.
ம் சரி, சந்தோஷம்.
சரி ஓகேண்ணா. இவ்வளோ சொன்னதுக்கு ரொம்ப thanks.
நன்றி.
வீடியோ பார்த்துருக்கார்கள். இதான் அனுசன்னாட உண்மை முகம். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. நான் உண்மையிலே வேற ஒன்று நினைச்சேன், அண்ணா நம்மளோட கதைப்பாரா, நம்மளோட ஃபோன் ஆன்சர் பண்ணுவாரா, ஒரு நம்பர் வந்தோடனே எடுப்பாரான்னு ஒரு டவுட்டு.
ஆ கடவுள்
நான் சேனலுக்குள்ளே வைத்து நம்பர் எடுத்து ஏர்டெல் நம்பர் ஒன்று இருந்ததுக்கு அதுக்கு கோல் எடுத்தேன்னா இப்போ இன்றைக்கு காலையிலேயே கோல் எடுத்து இன்றைக்கு மீட் பண்ணி வீடியோ எடுக்கிற அளவுக்கு வந்து.
கடவுளையா இன்றைக்கு தானே கேட்டீங்க, இப்பானே கேட்டீங்க கொஞ்சத்துக்கு மேல. ம்
ஆனால் நான் எதிர்பார்க்கல, உழவுக்கு வளர்ந்த ஒரு ஆள் நம்மளோட ஃபோனில் ஆன்சர் பண்ணுவாரா.
எங்க வளர்ந்த உடம்பாய் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு, கொஞ்சம் திருப்பி கொஞ்சம் அழைச்சிருக்கீங்க.
அப்படி இருக்கக்குள்ள ஒரு சங்கடம் உண்டு கேட்கறதுக்கும். அது கேட்டு பார்ப்போமே, நமக்கு எல்லாம் இங்க இருந்தானே போகணும்.
சி ம்
இப்போ நாளைக்கு நம்மளை ஒருத்தர் வீடியோ எடுக்க வரலாம், அப்படி ஒரு சூழ்நிலை வரக்குள்ள நம்ம இப்படி புறங்கணிக்கல நீ.
ம் ம்
அப்போ கேட்டு பார்ப்போன்ற ஒரு முயற்சியில் எடுத்து பார்த்தேன்னா
இப்போ நான் ஒரு ஆள் ஃபேமஸ் ஆன எடுக்க போனேன், சரியோ?
ம்
இப்போ அதே மாதிரி நான் ஃபேமஸாக இருக்கேன், நீங்கள் எடுக்க வந்திருக்கீங்க.
ஓ
இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் ஃபேமஸாக இருக்க இன்னொரு எடுக்க வருவார். ஏன்னா இதுதான் விஷயம்.
எடுக்க வர ஓ இதான் எல்லாம் ரொட்டேஷன் ஸ்டார்ட்ல சொன்ன மாதிரி ரொட்டேஷன்லேயே. ஓ சரி ஓகே,
நாங்களே அவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாமே உடம்பு கொஞ்சம் கூட, நிறம் கொஞ்சம் கூட, அவ்வளோதான். எல்லாரும் ஒன்று தானேடா.
உண்மை தானே. ம் சரி ஓகே.
ஓகே, சந்தோஷம். இப்போ நாங்களே இப்போ வலிக்கிடுறோம், இப்போ கொழம்பு போகிறோம் இப்போ அவசரம்.
அண்ணா கொழம்புக்கு போய் இதில் போகிறாரு, அதால் அண்ணாவுக்கும் டைம் இல்லை. நமக்கு இப்போ கண்டென்ட் ஓகே கிரியேட் ஆகிட்டு சரி நான் போயிட்டு வரேன்.
ம் ஓகே, சந்தோஷம். இவ்வளோ தூரம் எங்க கிராங்குளத்திலிருந்து வந்தமைக்கு நன்றி.
கிராங்குளம் Thanks அண்ணா,
இவர் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வளர்ந்து வராங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்ன சந்தோஷம், நன்றி.
சப்போர்ட் பண்ணுங்க.
எங்கட டிராவல்ஸுக்கு வாங்க, சிறந்த என்ன போக்குவரத்து பெறுங்க. எங்கட விலையெல்லாம் அப்படி ஓகே இருக்கா?
ஓ எல்லாம் ஓகேண்ணா, பிரச்சனை இல்லை.
ஆ
உண்மை என்ன பரவாயில்ல. ஏன்னா மற்ற இடத்துல இதில் எல்லாரும் நிறைய வீடியோலாம் பார்த்தேன்னா சொல்கிறாங்க, நீ மற்ற இடத்த விட இங்கே எவ்வளோ குறைவாக இருக்குது, எங்கே குறைவாக இருக்காங்கன்னு எல்லாரும் போவாங்க.
ம் ம் கண்டிப்பா சந்தோஷம் தம்பி, நன்றியா.
சரி ஓகேண்ணா, சரி ஓகே thanks.
ஓகே, சரியா.
Video எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளோட சேனல் புதுசாக வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
ஓகே, ஓ, பாய்.
பாய்.